ஆனா சேகர் பாபு அப்படியே உருட்டுவாரு, நான் யார் தெரியுமா, நீ வந்து பாரு, எப்படி இருக்க தெரியுமா, என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சும்மா அந்த உதாரி விடுறது. இந்த உதாரி விடுற வேலையெல்லாம் நீங்க எங்க காட்டுங்க? கேட்கிற உங்களுடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்தா, கொடுக்கிற உங்களுடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்தா, அல்லது இந்த சொத்துக்களை வச்சிட்டு இருக்கிறவங்களுடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்தா? கோயில் இடத்தை நீதிமன்ற தீர்ப்பின்படி மீட்கிறதுக்காக வந்த செயல் அலுவலர்கள் மேல, இஓக்கள் மேல வந்து தாக்குதல். ஆனா இன்னைக்கு அந்த கேஸ் என்ன ஆச்சு? கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல ஒரு தகவல் அறிவு சட்டத்துல கேட்கப்பட்ட ஒரு தகவல் வந்து பரபரப்பா உலாவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா உருமங்குளம்ங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய சிவலிங்கேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் சம்பந்தமாக கேட்கப்பட்ட தகவல்கள் தான் சமூக வலைதளங்கள்ல வந்திருக்கு. இந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். சங்கரன் கோயிலுக்கு அப்புறம் சிவனும் ஹரியும் சிவனும் பாதி பாதியாக ஒரு உடலில் இருக்கக்கூடிய திருமேனி வந்து நம்முடைய அந்த சிவலிங்கேஸ்வரர் கோயில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. 16ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு பழமையான சிவாலயம் அந்த சிவலிங்கேஸ்வரர் திருக்கோயில். அப்படிப்பட்ட பெரிய திருக்கோயில்ல கடந்த பல வருடங்களாகவே ரொம்ப ஒரு பாழடைஞ்ச நிலையில இருக்கிறனால இந்த கோயில் பற்றிய தகவல்களை தகவல் உரிமை சட்டத்துல கேட்டிருக்காங்க. இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய உதவி ஆணையர் அலுவலகத்திலிருந்து அதனுடைய பொது தகவல் அதிகாரி இது சம்பந்தப்பட்ட தகவல்களை கொடுத்திருக்காரு. இந்த தகவல்கள் தான் இன்னைக்கு விசித்திரமாக பேசப்படுது. என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்கு சொந்தமான சொத்து எவ்வளவு இருக்குன்னா கிட்டத்தட்ட 93 ஏக்கர் புஞ்சை நிலம் இருக்குது. கிட்ட 40 ஏக்கருக்கு மேல வந்து நஞ்சை நிலம் இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்த்தா கிட்டத்தட்ட 150 ஏக்கர் நிலம் வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. ஆனா இந்த கோயிலுக்கு வருமானம் என்ன அப்படின்னு கேட்டா மாத வருமானம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற தகவல் வருது. இவ்வளவு இடங்கள் இருக்கு, கிட்டத்தட்ட 150 ஏக்கர் நிலங்கள் இருக்க, மாத வருமானம் இல்லையே அப்படிங்கிற அந்த தகவல் அந்த தகவல் உரிமை சட்டத்தினுடைய குறிப்புகள்லயே தெரியுது. அப்ப அடுத்த கேள்வி வருது, இந்த கோயிலினுடைய நிலங்கள்லாம் இப்ப யார்கிட்ட இருக்குது, யார்கிட்ட குத்தகை விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு சொன்ன தகவல் தான் ரொம்ப விசித்திரமான தகவல். ஆம், குத்தகைக்கு விடப்பட்டிருக்குங்கிறதுக்கு ஆம். யாருக்கு குத்தகைக்கு விடப்பட்டிருக்குன்னா உயிருக்கு உடைமைக்கும் ஆபத்து ஏற்படும் என்பதால் இந்த தகவலை தெரிவிக்க இயலாது அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு அதிரடியான ஒரு திகில் பதிலாக எல்லாம் இருக்குது. உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து. அரசாங்கம், தமிழக அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயில்ல சொத்துக்கள் இருக்குது. இந்த சொத்துக்கள் எல்லாம் யார் பராமரிக்கிறா, யார் கையில இருக்குன்னு தகவல் அறிவு சட்டத்தை கேட்டா, இந்த தகவலை கேட்டால் உயிர் கொடுத்தால் உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து இருக்குன்னா யாருடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்து? கேட்கிற உங்களுடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்தா, கொடுக்கிறவங்களுடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்தா, அல்லது இந்த சொத்துக்களை வச்சிட்டு இருக்கிறவங்களுடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்தா? யாருடைய உயிருக்கு உடைமைக்கு ஆபத்து? இதுல தகவல், ஒரு சொத்து கோயிலினுடைய சொத்து, கோயிலினுடைய சொத்தை குத்தகைக்கு எடுத்திருக்கிறாங்க. குத்தகைக்கு எடுத்தது யாருன்னு கேட்டா அந்த தகவல் கொடுக்கறதுல என்ன சிரமம்? ஏன் அறநிலையத்துறை எப்படி பயப்படுது? அதுக்கு சில காரணங்களும் இருக்கு. என்னன்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி இதே திருநெல்வேலியில ஒரு சிவன் கோயிலினுடைய சொத்து நம்ம வண்ணார்பேட்டையில இருந்தது, நம்ம பாளையங்கோட்டை பகுதியில. அந்த சொத்துக்களை மீட்கிறதுக்காக ரெண்டு EO, கோயிலினுடைய நிர்வாக அலுவலர்கள், தூத்துக்குடியில இருந்து ரெண்டு EO வந்து இங்க வந்து அந்த கோயில் சொத்துக்கள் எல்லாம் மீட்கக்காக வந்தாங்க. அவங்க மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதல்லாம் நடத்தப்பட்டு பெரிய பிரச்சனையாச்சு, பத்திரிகையெல்லாம் செய்தி வந்தது. கோயில் இடத்தை நீதிமன்ற தீர்ப்பின்படி மீட்கிறதுக்காக வந்த செயல் அலுவலர்கள் மேல, EOக்கள் மேல வந்து தாக்குதல். ஆனா இன்னைக்கு அந்த கேஸ் என்ன ஆச்சு? அறநிலையத்துறை பதில் சொல்லுமா? அந்த கேஸை வாபஸ் வாங்க சொன்னது யாரு? எதனால் அந்த EOக்கள் வந்து அந்த அரசு ஊழியர்கள் அந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க? கடைசியில அவங்க அடி வாங்கினதும் ரத்தம் சிந்தியதும் மருத்துவமனையில காயம்பட்டு கிடந்ததும் தான் மிச்சமானுச்சு. ஆனா சேகர் பாபு அப்படியே உருட்டுவாரு, நான் யாரு தெரியுமா, நீ வந்து பாரு, எப்படி இருக்க தெரியுமா, என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சும்மா அந்த உதாரி விடுறது. இந்த உதாரி விடுற வேலையெல்லாம் நீங்க எங்க காட்டுங்க? உங்களுடைய இந்து சமய அறநிலையத்துறையில காட்டுங்க. கிட்டத்தட்ட 150 ஏக்கர் நிலம் இருக்குது. 150 ஏக்கர் நிலம் எங்க யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டா அதை சொன்னா உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்துன்னு உங்க துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள்னா நீங்க என்ன ஒரு நிர்வாகம் பண்ணுவீங்க? நீங்க இந்த உதாரி விடுற வேலையெல்லாம் முதல்ல உங்க துறையில இருக்கக்கூடிய நிலங்களை மீட்பதுல காட்டுங்க. நான் Hindu Munnani கேட்கிறது, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு சவால் விடுக்கிறது. நீங்க உங்களுடைய தைரியம், நீங்க உங்க திறமை, உங்களுடைய அந்த வீரம் இதெல்லாம் கொண்டு போய் ராதாபுரத்துல இருக்கக்கூடிய சிவலிங்கேஸ்வரர் கோயிலினுடைய நிலத்தை மீட்கிறதுல காட்டுங்களேன் பார்ப்போம். மீட்க முடியுமா உங்களால? 150 ஏக்கர் நிலத்தை மீட்க முடியுமா? மீட்டு பாருங்க பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த 150 ஏக்கர் நிலமும் அந்த பகுதியில பொதுவா இப்ப யார்கிட்ட இருக்குங்கிறதே தெரியல. ஆனா பொதுவா அந்த பகுதியில இருக்கக்கூடிய பெரும்பாலான நிலங்கள் இந்த கிரஷரு, இந்த பாறைகளை உடைக்கிறது, கனிம வளங்களை எடுக்கிறது, இது எல்லாமே யாருடைய பெரிய ஆக்கிரமிப்பு கரங்கள்ல இருக்குன்னு பார்த்தா அந்த பகுதியினுடைய MLA, இன்னைக்கு தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய திரு அப்பாவு அவர்களுடைய மேற்பார்வையில தான் பல விஷயங்கள் அங்க நடக்குது. அவருடைய தொகுதியில இருக்கக்கூடிய பகுதி. அப்ப அவருடைய சம்பந்தப்பட்ட ஆட்கள் கையில இந்த 150 ஏக்கர் நிலங்கள் இருக்கிறா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பொதுமக்கள் கேட்கிறாங்க. அதனால தான் அறநிலையத்துறை கொடுக்கறதுக்கு பயப்படுதா? அவங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து ஏற்படும்னா யார் உயிருக்கு உடைமைக்கு ஆபத்து ஏற்படும்? இதை வந்து யோசிக்கணும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுடைய சொத்துக்கள் எப்படி சூறையாடப்படுகிறது, எப்படி கொள்ளையடிக்கப்படுகிறதுங்கிறதுக்கு இந்த தகவல் உரிமை சட்டத்தில் வந்த விஷயங்கள் தான் வருது. தகவல் உரிமை சட்டத்திலே இன்னொரு தகவல் வருது பாருங்க. அந்த கோயிலினுடைய நித்திய பூஜை செலவு, ஒரு நாளைக்கு பூஜைக்கு செலவே 200 ரூபா, பூஜாரிக்கு சம்பளம் மாசத்துக்கு 100 ரூபா.
என்ன கொடுமை பாருங்க. 100 ரூபாய்க்கு இன்னைக்கு சம்பளத்துக்கு யார் வேலை பார்ப்பா? ஆனா 100 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு பூசாரியை போட்டு வேலை பார்க்கறாங்க. 200 ரூபாய் நித்திய செலவு. அப்ப அந்த கோயில்ல என்ன விதமான பூஜைகள் நடக்கிறோம், அந்த கோயிலை எந்த லட்சணத்துல இவங்க பராமரிப்பாங்க? 16ஆம் நூற்றாண்டுல உள்ள பழமை வாய்ந்த மிக பெரிய சிவாலயம் அது. இவ்வளவு 200 ரூபா ஒரு நாளைக்கு செலவு பண்ணி பராமரிச்சா என்ன லட்சணத்துல இவங்க பராமரிப்பு? கோயில் இன்றைக்கு பாழடைந்து போயிருக்கிறது. கிட்டத்தட்ட 150 ஏக்கர் நிலங்கள் இன்றைக்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆக்டோபஸ், அவர்கள் மிகப்பெரிய அரசியல்வாதிகள். அதனால் இந்த தகவலை தர அறநிலையத்துறை பயப்படுகிறதா என்கிற கேள்வி எழுகிறது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களுக்கு வேண்டியவர்கள், இன்னும் சொல்ல போனால் அப்பாவு அவர்களுடைய பினாமிகள் கூட இந்த 150 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருப்பார்களோ என்கின்ற சந்தேகம் இந்த தகவல் அறியும் சட்டத்துல வரக்கூடிய தகவல் மூலமாக எழுகிறது. ஏன்னா உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்துனா யாருடைய உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்துங்கிற இந்த தகவலை வெளியிடுவதில் கோயில் சொத்தை யார் குத்தகைக்கு எடுத்திருக்காங்கிற தகவலை வெளியிடுறதுல அறநிலையத்துறைக்கு என்ன பயம், என்ன தயக்கம், யார் மிரட்டுகிறார்கள்? என் பேரை சொல்லக்கூடாது, குத்தகைதாரர் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி யார் மிரட்டுறாங்க? இந்த கேள்விக்கெல்லாம் அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் வீராதி வீரன் சூராதி சூரனாக படம் போட்டு கொண்டிருக்கிற சேகர் பாபு பதில் சொல்வாரா? நன்றி, வணக்கம்.